தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களது கதை முடிய போகிறது. டூ ஜி வழக்கில் டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் கனிமொழி அவர்கள் நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் ஆஜராக போகிறார். இதில் குறிப்பாக ஒட்டுமொத்தமாக சிபிஐ துறை அதிகாரப்பூர்வமாக ஆவணங்கள் அனைத்தையும் சிபிஐ நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார்கள். டூ ஜி வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருக்கின்ற கனிமொழி, தயாநிதி மாறன் மற்றும் ஆ ராசா இன்னும் பதினான்கு நபர்கள் பெயர் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவே மிகப்பெரிய ஒரு கடனில் தள்ளிய இந்த டூ ஜி வழக்கு குற்றவாளியாக கருதப்பட்ட நிலையில் அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களால் இவர் யார் காலில் விழுந்து இந்த வழக்கை எப்படி தள்ளுபடி செய்தார் என்றும் முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்கள் தற்கொலை என்று கூறி மிகப்பெரிய ஒரு வழக்கையே மாற்றியமைத்து இவர்கள் சுதந்திரமாக வெளியே அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவருடைய மனைவி தற்பொழுது ஆதாரங்கள் அனைத்தும் அடங்கிய ஆவணங்களை சிபிஐ துறைக்கு அனுப்பி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துள்ளது. இதனால் ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சியடைந்திருந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஆனாலும் திமுக பொருட்படுத்தாமல் கனிமொழி, ஆ ராசா, தயாநிதி மாறன் இவர்களுக்கு மீண்டும் பதவியை வழங்கியது. வெற்றியும் அடைந்தார்கள். இந்த வழக்கு தற்பொழுது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ள நிலையில் அனைத்து ஆவணங்களும் கனிமொழி மற்றும் ஆ ராசா, தயாநிதி மாறன் இவர்களுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அதுவும் திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படலாம் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இந்த வழக்கில் இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்னவாக கொடுக்கப்படுகிறது, என்ன தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்க தான் போகிறோம். தற்பொழுது இந்த வழக்கில் கனிமொழி அவர்கள் வழக்கு நிச்சயமாக நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக கனிமொழி, ஆ ராசா, தயாநிதி மாறன் இவர்கள் திகார் சிறைச்சாலையில் மீண்டும் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு இவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒருவேளை இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.